இவ்வளவு அந்த மார்க்க உரைகள், குடும்பவியல் ஸ்பீச்சுகள், வழிகாட்டல்கள் பேசுறது நோக்கம் என்ன? மாற்றம் என்றால் என்ன? நிறைய பேர் என்ன நினைக்கிறேன்னா, அந்த பயான கேட்டு முடிச்சதோட சுப்ஹானல்லாஹ் அற்புதமான ஒரு வாழ்க்கையை என்ன செஞ்சுட்டு வந்துட்டுன்னு நினைக்கிறேன். வந்துட்டுன்னு சொன்னவங்க நினைக்கிறான், கவுன்சிலிங் ஒன்று செஞ்சோம், அதுலேருந்து அவர் மிச்சமே நல்லதுண்டு. ஏன் அவர் அப்படியா முடிவெடுக்கிறது? கொஞ்சம் டைம் போகணும், விளங்கிட்டா? எந்த மாற்றங்களுக்கு நாங்கள் சொன்னோம் என்னன்னு சொன்னோம், அட்லீஸ்ட் ஒரு 40 நாளாக என்ன செய்யணும், வெயிட் பண்ணணும். அதுக்கு பிறகு தான் மாறினாரா இல்லையான்னு முடிவு. அடுத்த நாளே மாறின மாதிரி தான் எல்லாம் இருக்கும். எனவே மாற்றம் என்றால் என்ன, இதனூடாக நம்ம எதிர்பார்க்கிறது என்ன என்பதை பத்தி சிறப்பாக சொன்னோம். என்ன சொன்னோம்னா, அதாவது கடமைகளை, பொறுப்புணர்வுகளை சரியாக நிறைவேற்றிக் கொள்வது, மார்க்க பயத்தை உருவாக்கி கொள்வது, கட்டுப்பாடுகளை உருவாக்கி கொள்வது, மறுமை வெற்றி இலக்காக கொள்வது, இவைகளை மாற்றங்கள்னு சொன்னோம். சில மாற்றங்கள் நடக்கவே நடக்காது. அது நடக்காட்டியும் மாற்றம் இல்லை நம்ம என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது என்பது பத்தி மாற்றம் இந்த உரைகள் ஊடாக மாற்றம் என்று நம்ம எதிர்பார்க்கிற விஷயம் என்ன? ஏன் அப்படி சொல்ற மாட்டா? எல்லாருமே குடும்ப பயானம் கேட்டுட்டு எதிர்பார்க்கிற மாற்றம் என்னன்னு சொன்னா சென்டிமெண்ட், அடுத்து என்ன, ரொமான்டிக், விளங்கிட்டா? அப்படி என்ற ஒரு தேவையில்லாத இதை கொண்டு வந்து போட்டு இந்த மாற்றங்கள் தான், ரைட்டா? ஒரு என்ன, ஒரு ஈர்ப்பான ஒரு கணவனாக, ஈர்ப்பான ஒரு மனைவியாக இந்த நேரம் இருந்துட்டீங்கன்னுமா. அப்படி உலகத்துல சாத்தியமும் இல்லை, இருக்கவும் இயலாது. அந்த ஈர்ப்பு தன்மை வந்து வரணும். இதைத்தான் நிறைய பேர் மாற்றம். குடும்பவியல் பயானம் கேட்டதிலிருந்து எப்ப பார்த்தாலும் பூ கொடுக்கறதும் கொத்து கொடுக்கறதா ஒரு வாழ்க்கை போகுது அப்படி என்று எதிர்பார்க்கிறதாக என்ன செய்யறாங்க, மாற்றத்தை எதிர்பார்க்கிறாங்க. உண்மையிலே பயான்கள் மூலம் ரசூலாங்களோ சஹாபாக்களோ இப்படி ஒரு மாற்றத்தை என்ன செய்யல, எதிர்பார்க்கவும் இல்லை. அப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக வரலாறு எனது இல்லை. அப்படியான விஷயங்களை சஹாபாக்களோட பார்வையில் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்ததுலாம் அதில் ஒரு வேஸ்டான வேலையாக தான் என்ன செஞ்சுக்கிறாங்க அவங்க பார்த்துக்கிறாங்களே தவிர பிரயோசனமான விஷயங்கள் அப்படி என்கின்ற மாற்றங்கள் என்ன, பிழை அல்ல. செஞ்சுட்டு போறவங்க அப்படி இருக்கிறதெல்லாம் பிழை அல்ல. இஸ்லாத்தோட கொண்டு வந்து என்ன செய்யக்கூடாது, இஸ்லாம் அனுமதித்த பட்டியலில் கொண்டு வந்து போட்டுருவோம். நம்ம ஏற்கனவே அதை பார்த்தோம். இஸ்லாம் அனுமதித்த பட்டியல் அப்படின்னு அதை முடிச்சிடணுமே தவிர அதுதான் மாற்றத்துடைய இலக்காக என்ன செய்யக்கூடாது, நம்ம செய்யக்கூடாது என்பதை பத்தி மாற்றம் என்ற தலைப்புல பார்த்தோம்.